எதற்காக நீங்கள் காத்திருந்தீர்களோ அதை உங்கள் கையில் தருவார் கர்த்தர். ஆம் மக்களே, அதை நிச்சயமாக சத்தியமாக நீங்கள் பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள் என்று. ஏனென்றால் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், கோடான கோடி மக்களில் ஒருவர். அதனால்தான் இந்த இறை செய்தி இன்று, இந்த இறை வார்த்தை உங்களுக்கு செவி வழியே வந்து சேருகிறது. அது ஆறுதலையும் தேற்றுதலையும் தருகிறது. உங்களிடம் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் கர்த்தர் உங்கள் தேவையை உணர்ந்து இன்று என் மூலமாக இந்த செய்தியை தருகிறார். எந்த நம்பிக்கையும் இல்லாமல் இருந்திருப்பீங்க இல்லையா? போன இடத்துல எல்லாம் தோல்விகளும் கதவடைப்புகளும், உங்களுக்கு உதவி செய்ய யாருமே இல்லைன்னு நினச்சிருப்பீங்க இல்லையா? இந்த நாள் முதல் இது போன்ற தேவ வசனத்தையும் படித்து கேட்டு அதன்படி வாழ முயற்சிப்போம். அப்பொழுது ஆண்டவர் உங்களுக்கு பரிபூரணமாக ஆசீர்வாதங்களை வழங்குவார். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு உங்கள் இருதயத்தில் ஆறுதலையும் தேற்றுதலையும் தரும். திரும்பவும் சொல்றேன், இந்த நிகழ்ச்சி உங்கள் இருதயத்தில் ஆறுதலையும் தேற்றுதலையும் தரும். அதற்காக கர்த்தர் கர்த்தருக்கு சோத்திரம் சொல்லுங்கள். வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லைன்னு நினைக்காதீங்க. ஆண்டவர் நம் கூட இருக்கிறார். திடம் கொள்ளுங்கள். ஏனென்றால் ஆபிரகாம் சாராவை விட வாழ்க்கையில் போராடியவர்கள் யாருமே இந்த உலகத்தில் இல்லை. ஒருத்தன் ஒரு வருஷம் கஷ்டப்படலாம், ரெண்டு வருஷம் கஷ்டப்படலாம், இல்லை பத்து வருஷம் கஷ்டப்படலாம். நூறு வருடம் வேதனையில் இருந்தவர்கள் அவர்கள். அப்படியா நம்ம இருக்கிறோம்? நம்மை ஆண்டவர் உயரத்தில் தான் வைத்திருக்கிறார். என்னை இன்னும் உயர்த்தப் போகிறார், என்னை உயர்ந்த இடத்தில் வைப்பார் என்ற அவரது வார்த்தையை எண்ணி நாம் வாழ முயற்சிப்போம். வெற்றி நிச்சயம். வெற்றி வாசல் திறக்கும் ஒரு நாள். தூற்றுவார் தூற்றட்டும், அதை பற்றிலாம் நம்ம கவலைப்படக்கூடாது. ஆண்டவரே நம் பக்கம், அவர் பாதம் சரணடைவோம். இந்த வார்த்தை அனைத்தும் அவர் தருவதே. எனக்கு அவர் சொல்ல சொல்ல நான் அதை அப்படியே உங்களுக்கு தருகிறேன். நாம் ஜெபிக்க பிறந்தவர்கள், ஒருபோதும் அழவே கூடாது. ஆம், ஜெபிக்கும் போது கூட எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், அமைதியாயிருங்கள். பெற்றுவிட்டோம் என்று மன சாந்தியாக இருங்கள். அங்கலாய்க்க கூடாது, மனம் வெதும்பக்கூடாது, தடுமாறக்கூடாது. மது, மாது, போதை, வஸ்து இவர்கள் பின்னால் போகக்கூடாது. அந்த இடத்திலிருந்து ஓடுங்கள், ஓடுங்கள், அந்த இடத்தை விட்டே ஓடுங்கள். ஏனென்றால் இந்த மாதிரியான ஒரு மது மாது விஷயங்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்தி உங்களை அதற்குள் இழுப்பது வேறு யாரும் அல்ல, சைத்தான் தான். அந்த சாத்தான் யார் மூலமாக வரும் என்றால், திரும்பவும் சொல்கிறேன், ஓடுங்கள், அந்த இடத்தை விட்டே ஓடுங்கள். ஏன்னா இந்த மாதிரியான மது மாது எல்லாம் உங்களது நண்பர்கள், உங்களுக்கு மிக நெருங்கியவர்கள் மூலமாகத்தான் உள்ளே வரும். அவர்கள் மூலமாக நீங்கள் அந்த வலையில் சாத்தானாகப்பட்டது வலை விரித்து தான் உங்களை அதற்குள் இழுப்பான். நீங்கள் ஒருபோதும் அதிலிருந்து தப்ப முடியாது. கர்த்தரின் வார்த்தையை கேட்டு அதற்கு பயந்து வாழ்ந்தால் வழிய. எப்பொழுது ஆண்டவரின் வார்த்தையை கேட்கிறீர்களோ அப்பொழுதுதான் ஆண்டவர் உங்களுக்கு உங்கள் ஜெபத்துக்கு, உங்கள் வேண்டுதலுக்கு பதிலளிப்பார். ஆமேன்.